அவங்க இன்னும் என் வாளுக்கு இரையாகலையா, இப்ப இரையாக போறாங்க என்று சொல்லி ஓடி வரும்பொழுது பெருமான் குழைத்த நல் காதன் மறைந்து விட்டான். அங்க வந்து சென்றவர் முனியை காண அந்த அடியாரை காணவில்லை.
ம். ம்.
சேழியை தன்னை கண்ட அவங்க மனைவியா மட்டும் இருக்காங்க.
ம்.
பொன்திகழ் குன்று வெள்ளி பொறுப்பின் மேல் பொழிந்தது என்ன, தன் துணை உடனே வானில் தலைவனை விடைமேல் கண்டார்.
ம்.
இது நான் இது வரைக்கும் வந்த சிவபெருமான் என்று இயற்பகையாருக்கு தெரியாது. ஆனா அந்த அம்மா கண்டுபிடிச்சிட்டாங்க.
<laughs>
இப்போ அங்க வந்து அந்த சுற்றத்தார்கள் வந்து போர் செஞ்சுருந்தாங்கல்ல, அப்பயே மறைமுனி அஞ்சினான் போல் மாதினை பார்க்க பெருமான் பயந்தது போல பார்த்தாராம்.
ம். ம். ம்.
பயந்து பார்க்கலையா, பயந்தது போல பார்த்தாராம்.
ம். <laughs>
பயந்து பார்த்தார் என்றால் அந்த பொருளே மாறிவிடும்.
ஆமா.
பெருமானுக்கே பயம் வருது, உங்க பெருமானுக்கு பயம் வந்து அவர் ஏன் பயம் எல்லாம் பார்க்க போறாரு?
ஆ. ஆ.
மறைமுனி அஞ்சினான் போல், பயந்தது மாதிரி மறைமுனி அஞ்சினான் போல் மாதினை பார்க்க மாதும் இறைவனே அஞ்ச வேண்டாம் இயற்பகை வெல்லும்.
நினைச்சாரு. ம். இயற்பகை வெல்லும். ம்.
இறைவனே என்று சொல்றாங்க. அப்ப வந்து அப்போ நீங்க ஒண்ணும் அஞ்ச வேண்டாம்னு சொல்லல, இறைவனே அஞ்ச வேண்டாம்.
இறைவன் இறைவன் தெரிஞ்சாச்சு.
அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு வந்தது சிவபெருமான்
சிவபெருமான்.
ம்.
தெரிஞ்ச உடனே.